இது எல்லாமே ஏமாத்து வேலை, எதனால இப்படி எல்லாம் பண்றாங்க, ஒரு நல்ல போட்டியாளரை இப்படி வெளியே அனுப்பிட்டாங்களே அப்படின்னு சொல்லி ரசிகர்கள் எல்லாம் பயங்கரமா கோவப்பட்டு எதுக்காகங்க நீங்க சாச்சனாவுக்கு இவ்வளோ ஆதரவு கொடுக்குறீங்கன்னு பயங்கரமா திட்டிக்கிட்டு இருக்காங்க. வாங்க என்னாச்சுங்கிறத பார்க்கலாம். bigg Boss season 8ல இப்ப எல்லாருக்குமே தெரியும், வைல்ட் கார்டு என்ட்ரியில நிறைய போட்டியாளர்கள் வீட்டுக்குள்ள வந்தாங்க. ரொம்பவே நல்லா தான் விளையாடிட்டு இருக்காங்க. அதுல வர்ஷினி அவங்களும் ஒரு போட்டியாளரா வீட்டுக்குள்ள வந்தாங்க. நல்ல வரவேற்பு கிடைச்சிருந்துச்சு. அந்த வகையில இவங்க எல்லாருமே புதுமுகங்களா இருந்தாங்க. வந்ததுமே பாத்தீங்கன்னா ரசிகர்கள் மனசுல இவங்க எப்படி இடம் பிடிக்க போறாங்களோ அப்படின்னு தான் தோணுச்சு. ஆனா இவங்களுடைய தனிப்பட்ட விளையாட்டுகளை ஆரம்பிச்சு விளையாண்டாங்க. ரொம்பவே நல்லா தான் இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில கண்டென்ட்டே கிடைக்கல அப்படின்னு ரசிகர்கள் எல்லாம் வந்து வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. அடிக்கடி சண்டைகள் எல்லாம் வந்துகிட்டு தான் இருக்கு. பிக் பாஸ்ல நிறைய டாஸ்க் எல்லாம் வச்சு நிறைய பிரச்சனைகளையும் அங்க வந்து ஏற்படுத்திட்டு தான் இருக்காங்க, எல்லாருக்குமே தெரியும். அந்த வகையில பிராங்க் அப்படின்னு சொல்லி அதுல ரசிகர்களையும் ஏமாத்திக்கிட்டு இருக்காங்க. ரவீந்தர் அவர் வெளியேறினதுக்கு அப்புறமா சுவாரஸ்யம் அப்படியே குறைஞ்சிருச்சு அப்படின்னு கூட நிறைய பேர் வந்து இப்ப வரைக்குமே எதிர்பார்த்து அவர் மறுபடியும் உள்ள வரணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காங்க. அந்த வகையில கடந்த வெள்ளிக்கிழமை வெளியான ஒரு அன்அபிஷியல் ஓட்டிங் லிஸ்ட் இதெல்லாம் பார்த்துட்டு எல்லாருமே ரொம்ப அதிர்ச்சி ஆயிட்டாங்க. ஏன்னா சாச்சனா அவங்க வந்து பாத்தீங்கன்னா எதுவுமே பண்ணாம இருந்தாங்க. ஆனா அவங்க வீட்டுக்குள்ள வந்து விளையாடிட்டு இருக்காங்க இப்ப வரைக்குமே. என்ன தெரியல, அவங்களுக்கு நிறையவே வெறுப்புகள் வந்துட்டு இருக்கு. அந்த வகையில சாச்சனா தான் குறைவான வாக்குகள் வாங்கியிருந்தாங்க, எல்லாருக்குமே தெரியும். அந்த வகையில முதல் 24 மணி நேரத்திலேயே சாச்சனா அவங்கள வெளியில அனுப்பின சமயத்துல அவங்களுக்கு நல்லாவே வரவேற்பு கிடைச்சிருந்துச்சு. மறுபடியும் வீட்டுக்குள்ள விடுங்க விளையாடட்டும் அப்படின்னு தான் எல்லாருமே சொன்னாங்க. அதே சாச்சனா அவங்க இப்ப வெளியில போனா பரவாயில்லப்பா அப்படின்னு ரசிகர்கள் சொல்ற அளவுக்கு அவங்களுடைய விளையாட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில வர்ஷினி அவங்க வந்து இந்த வாரம் வெளியேறினது ரசிகர்கள் யாருக்குமே சுத்தமாவே பிடிக்கல. எப்பவுமே பிக் பாஸ்ல பாத்தீங்கன்னா இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கிறது தான் எல்லாருக்குமே கோவத்தை ஏற்படுத்தும். அந்த வகையில சாச்சனா ரொம்ப குறைவான வாக்குகள் வாங்கியிருந்த போதிலும் வர்ஷினி அவங்கள வெளியில அனுப்பியிருக்காங்க இந்த டைம். இதனாலேயே எல்லாருமே கோவப்பட்டு பயங்கரமா திட்டிட்டு இருக்காங்க. எதனால சாச்சனா அவங்கள வந்து வெளியில அனுப்பல, என்ன காரணம்? அவங்க வந்து சென்டிமெண்டா பேசுறதுனாலயும் அவங்க சில விஷயங்கள் பண்றதுனாலயும் தங்கச்சி அப்படிங்கிற மாதிரி கண்டென்ட் எல்லாம் கொண்டு போறதுனாலயும் தான் அவங்கள வெளியே அனுப்பாம இருக்கீங்களா, எதனால அவங்கள வந்து வீட்டுக்குள்ள வச்சிருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி எல்லாம் கூட கேள்விகளை கேட்டுட்டு இருக்காங்க. நிறைய விமர்சனங்களும் வந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். இந்த நிலையில வைல்ட் கார்டுல 3 வாரங்கள் இந்த வீட்டுக்குள்ள இருந்த வர்ஷினி அவங்க வெளியே வந்திருக்காங்க. அவங்க இப்ப வாங்கின சம்பளம் குறித்த தகவலும் வெளியாகி இருக்கு. ஒரு நாளைக்கு அவங்களுக்கு 12,000 பக்கம் சம்பளம் கொடுத்திருக்காங்களாம். இப்ப வரைக்கும் அவங்களுக்கு பாத்தீங்கன்னா 52,000 பக்கம் வந்து சம்பளமா பெற்றிருக்காங்க அப்படிங்கிற தகவல் வெளியாகி இருக்கு. இன்னும் கொஞ்ச நாள்ல வந்து இந்த பணம் வந்து வர்ஷினி அவங்களுடைய கைக்கு போகும் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் கூட தகவல்கள் வெளியாகி இருக்கு. சொல்ல போனா இது எல்லாருக்குமே ரொம்பவே கோவத்தை ஏற்படுத்தி இருக்கு. அவங்களை எதனால வந்து இவ்வளவு சீக்கிரம் வெளியே அனுப்புனீங்க அப்படின்னு ரசிகர்கள் கேட்டுட்டு இருக்காங்க. சாச்சனா அவங்க வீட்டுக்குள்ள போனதும் அம்மா சென்டிமெண்ட் இந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள் எல்லாம் பண்ணாங்க. இவங்க இப்படிலாம் சொன்னதுனால தாங்க அவங்கள வீட்டுக்குள்ள வச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம தங்கச்சி கண்டென்ட் எல்லாம் கொண்டு போறதுனாலதான் அவங்கள வீட்டுக்குள்ள வச்சிருக்காங்க. இப்படி எல்லாம் கூட ரசிகர்கள் நிறைய பேர் திட்டிக்கிட்டு இருக்காங்க. பிக் பாஸ்ல எப்பவுமே நம்ம எதிர்பார்த்த ஒரு நபர் வந்து வெளியேறாம வேற ஒரு நபர் வெளியேறும் போது இந்த மாதிரி பிரச்சனைகள் எல்லாம் வந்ததுண்டு. அந்த மாதிரி தான் இந்த முறையும் கண்டென்ட் வந்து கொண்டு போயிட்டு இருக்காங்க. இனிமேலாச்சும் bigg Boss சூடு பிடிக்குமா அப்படின்னு சொல்லி தான் ரசிகர்களும் பார்த்துட்டு இருக்காங்க. காதல் கண்டென்ட்கெல்லாம் ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா என்ன நடக்க போகுதுன்னு வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். 50 நாளுக்கு மேல போகுது bigg Boss. இன்னும் வந்துட்டு எப்படிலாம் கொண்டு போக போறாங்க, என்னெல்லாம் பண்ண போறாங்க அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். இதெல்லாம் பற்றி உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க. இன்னும் இது போல நிறைய சினிமா தகவலை தெரிஞ்சுக்க மறக்காம நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்க.